அனைவருக்கும் வணக்கம். Vijay sethupathi கியூபாவின் சேகுவாராவுக்கு இணையான தமிழகத்தின் புரட்சியாளர் என்பது நமக்கெல்லாம் தெரியும். திடீரென தத்துவம் பேசுவார், திடீரென அரசியல் பேசுவார். திராவிட கொள்கைகளில் ஊறி திளைத்தவர். ஊரில் விலை போகாத மாடு அடி மாடாக கேரளாவுக்கு செல்வதைப் போல தற்போது தமிழில் சுத்தமாக படங்கள் இல்லை என்ற நிலையில் Merry Christmas என்ற Hindi படத்தில் நடித்திருக்கிறார் Vijay sethupathi. அந்த படம் குறித்த செய்தியாளர் சந்திப்பில் Vijay sethupathi ஹிந்தியில் பேசியதுதான் தற்போது சர்ச்சையாகி இருக்கிறது.
Sir, I don't have any particular wish, इसके साथ काम करना है, उसके साथ, ऐसा कुछ नहीं। एंड मोस्टली मुझे ऐसा कुछ भी नहीं है सर। मैं बहुत सोच के सोच के बात करूँ सर। दिमाग में एक राउंड टेबल कॉन्फ्रेंस चलता है सर, कभी जवाब सवाल आएगा तो वो 5-6 आदमी लोग बैठ के ये बोलो ये बोलो करके बोलता है, मैं तो फिल्टर करना पड़ता है सर। सो सर मैं जवाब अभी भी बाकी है सर।
அப்போது ஒரு ஊடகவியலாளர் Hindi படிப்பதை தமிழ்நாடு எதிர்க்கிறதே என்று கேள்வி எழுப்ப, இங்கு Hindi படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை, திணிக்க வேண்டாம்னு தான் சொல்றோம், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இங்க இப்பவும் Hindi படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, யாரும் யாரையும் தடுக்கலை என தெரிவித்திருக்கிறார் Vijay sethupathi. நடிகர் Vijay sethupathi இவ்வளவு நாளும் தமிழ்நாட்டில் இருந்தாரா, இல்லை என்றால் அயல் கிரகத்தில் இருந்தாரா என நமக்கு தெரியவில்லை. யாரையும் Hindi படிக்க விடாமல் யாரும் தடுக்கவில்லை என்று எப்படி அவர் சொல்கிறார் என்று புரியவில்லை. ஹிந்தியை தமிழகத்தில் நுழைய விடமாட்டோம் என பல்வேறு போராட்டங்கள் நடத்தி கள்ளப்பலிகள் பல கொடுத்துத்தான் திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தன. அதிலிருந்து தமிழகத்தில் உள்ள ஏழை மாணவர்கள் பயிலும் எந்த ஒரு அரசு பள்ளியிலும் Hindi கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. அதை ஒரு சட்டமாகவே வைத்திருக்கிறார்கள். ஆனால் Sunshine போன்ற பள்ளிகளில் பணம் செலுத்தி படிக்கலாம். இதுதான் இந்த திராவிடத்தின் Hindi எதிர்ப்பு என்பது. ஆக கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் தமிழ் தவிர வேறு எந்த மொழியையும் படிக்க விடாமல் செய்த அதே Dravidam தற்போது தமிழே தெரியாத ஆங்கிலம் மட்டுமே தெரிந்த ஒரு தலைமுறையையே உருவாக்கி கொண்டிருக்கிறது. எனவே Vijay sethupathi Hindi மொழி கற்றுக்கொள்ளட்டும், பேசட்டும், அதை வைத்து 4 காசு சம்பாதிக்கட்டும், தப்பில்லை. ஆனால் அத்தோடு பொத்தி கொண்டு இருக்க வேண்டும். என் வாய்க்குள்ள கொண்டு வந்து திணிக்கிறாங்கன்னு வசனமெல்லாம் பேசக்கூடாது. நன்றி.